ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. நேற்றைய உரையில் 1879ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சரியாக 1:17 ஸ்ரீ ரமண மகரிஷியாகிய வேங்கடராமன் தோன்றிய நிகழ்வை பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து ஸ்ரீ ரமண மகரிஷி நிகழ்வுகளை எல்லாம் பார்ப்போம். குளிர் மிகுந்த டிசம்பர் மாதத்தில் உலகின் பல பகுதிகளில் பல மகான்கள் பிறந்திருக்கின்றார்கள். பரதகண்டத்தில் தேவர்கள் கண்விழிக்கும் மாதம் மார்கழி. உன்னதமான காலம். மனிதர்களின் மனவெப்பம் நீக்கி குளிர்விக்க அங்கே அற்புத பிறப்பு நிகழ்ந்தது. உதவி செய்ய வந்த பெண்களில் ஒரு மூதாட்டி இருந்தாள். அவள் பல குழந்தைகள் பெற்றவள், பல குழந்தை பேறு பார்த்தவள். ஆனால் அவளுக்கு அப்போது கண் பார்வை மிகவும் மங்கி இருந்தது. ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த மூதாட்டியின் அனுபவம் மற்ற பெண்களுக்கு உதவியாக இருந்தது. கண் பார்வை இல்லாததால் அந்த கிழவியின் மனம் முழுவதும் அந்த குழந்தை பிறப்பின் மீதே இருந்தது. நல்லபடியாக சிசு வெளியே வர வேண்டுமே என்ற கவலை இருந்தது. குழந்தை பிறந்ததும் அதை அந்த மூதாட்டியின் கைகளில் கொடுத்தார்கள். உடனே பளிச்சென்று அந்த மூதாட்டிக்கு கண்கள் தெரிந்தன. எதிரில் இருப்பது குழந்தையா பெரும் ஒளியா என வியந்தார். இத்தனை இருட்டில் ஒரு குழந்தை இத்தனை பிரகாசமாக இருக்கின்றதே இப்படி என்று ஆச்சரியப்பட்டார். பிறந்த குழந்தையை மகான் என்று சிறிது நேரத்தில் ஜாதகமும் சொன்னது. இரண்டாம் வீட்டில் புதன் சுக்கிரன், ஐந்தில் குரு, மிக மிக விசேஷம். ஞானவான் பிறந்திருக்கின்றான் என்பதற்கு அடையாளம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவின் ஆதிக்கம் மிக மிக உயர்ந்த மனிதன் என்பதை நிரூபிக்கும். ஆனால் சுந்தரமையர் வீட்டுக்கு ஒரு சாபம் இருந்தது. உண்ண உணவும் படுக்க இடமும் கேட்ட ஒரு துறவியை பல தலைமுறைகளுக்கு முன்னால் விரட்டி அடித்ததால் அந்த வம்சத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் யாரோ ஒருவர் துறவியாக போவார் என்ற விதி இருந்தது. அது பற்றி அப்போது யாரும் கவலைப்படவில்லை. சுந்தரமையருக்கு குலதெய்வம் வேங்கடரமண சுவாமி என்பதால் குழந்தைக்கு வேங்கடராமன் என்று பெயர் வைத்தார்கள். குழந்தை கொழு கொழு என்று இருந்தான். துடியாக வளர்ந்தான். என்ன பாட்டு, என்ன ஆட்டம், என்ன துள்ளல், கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டான் என்று தாய் அன்போடு அழுத்துக்கொள்ள சீரும் சிறப்புமாக வளர்த்தார். அதே ஊரில் உள்ள மன்னர் சேதுபதி பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார்கள். இடுப்பு துண்டும் வெறும் மார்பும் ஸ்லேட்டும் பலப்புமாக பிள்ளை பள்ளிக்கூடம் போவது பார்க்க பரவசமாக இருந்தது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். பிள்ளை மற்ற மாணவர்களோடு கைகட்டி உறக்க பாடம் சொல்வது கேட்க ஆனந்தமாக இருந்தது. ஊர் முழுவதும் அந்த குழந்தையின் புகழை ஓதப் போகின்றது.
அந்த குழந்தையின் அருள்மொழியை கேட்கப் போகின்றது. உலக மக்கள் எல்லா பொல்லாங்கையும் உதறிவிட்டு அதன் காலடியில் அமைதியை, ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள். அப்பொழுது இவை அனைத்தையும் யாரும் அறியவில்லை. டேய், கப்பல் பண்ணலாமாடா? கத்தி கப்பல் பண்ணல, தண்ணியில் விடலாமாடா? கெட்டி பேப்பரை வேணுமேடா நண்பன் கேட்டான். வெங்கடராமன் ஓடிப்போய் மேஜையின் மீது நாற்காலி போட்டு மேஜையிலிருந்து நாற்காலிக்கு ஏறி பரன் மீது இருந்த ஒரு கட்டு காகிதத்தை எடுத்து கீழே போட்டான். சுற்றிலுள்ள சணலை பிரித்து 4-5 காகிதங்களை உருவி மடமடவென்று மடித்து கிழித்து இரட்டை கப்பல், கத்தி கப்பல், வெறுங்கப்பல், பாய்மர கப்பல் என்று பலவாறு கப்பல்களை செய்தான். எடுத்துக்கொண்டு கோயில் குளத்துக்கு ஓடினான். மெல்லிய காற்றில் அலையும் நீரில் கப்பல்கள் ஆனந்தமாக பிரயாணம் செய்தன. அது வீட்டு பத்திரம், ஸ்டாம்பு பேப்பர், கெட்டியான தாள்கள். நன்றாக பயணம் செய்தன அந்த கப்பல்கள். அவனை சட்டை துணியை கழட்டிவிட்டு ஊரை விட்டு போக சொல்லு, அவன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அது இன்னொருத்தரோட வீட்டு பத்திரம், நான் என்ன பதில் சொல்வேன்? சுந்தரமையர் விஷயம் தெரிந்து உறக்க கத்தினார். வெங்கடராமன் மிரண்டு வெளியே ஓடிப்போய் காணாமல் போனான். மாலை வந்தது, இரவு நெருங்கிட்டு. வெங்கடராமனை காணோம் என்று வீடு முழுவதும் எல்லோரும் தேடினார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் தேடினார்கள். விஷயம் கேள்விப்பட்டு ஊர் முழுவதும் இங்கேயோ அங்கேயோ என அலைந்தார்கள். கோவிலில் அன்று கூட்டம் இல்லை. சுவாமிக்கு அர்த்தஜாப பூஜையை முடித்துவிட்டு அம்பாளுக்கு நைவேத்தியத்தை முடித்து விளக்கை தூண்டிவிட்ட போது அம்பாளின் பின்பக்கம் ஏதோ அசைவு தெரிய சிவாச்சாரியாருக்கு திக்கென்றது. துள்ளி குதித்து வெளியேறி யாரது என்று குரல் கொடுக்க வேங்கடராமன் முகம் எட்டி பார்த்தது. கண்ணுக்குட்டி, இங்கேயா இருக்க? ஊர் முழுக்க உன்னை தேடுறாடா அம்பி. உங்க அம்மா 2 தடவை கோயிலை சுற்றி சுற்றி வந்துட்டாளே, பாவம் அழறாடா, இங்கே என்ன பண்ற? அப்பா அடிப்பா, அதுக்கு பயந்து ஒளிஞ்சின்னு இருக்கியா? ஒளியறதுக்கு இதுவாயிடும். அந்த கண்ணுக்குட்டியை தோளில் போட்டு கொண்டு வந்து வீட்டில் சேர்த்தார் அந்த சிவாச்சாரியார். எல்லாம் வல்ல இறைவியிடம் அடைக்கலம் போக வேண்டும் என்கின்ற உணர்வு வேங்கடராமனுக்கு அந்த வயதிலேயே அவன் அறியாமலேயே ஏற்பட்டுவிட்டது. வேங்கடராமன் மேற்படிப்பு படிக்க திண்டுக்கல் போனான். முதலில் ஆட்டம், பிறகுதான் படிப்பு என்கின்ற நேதிதான் அவனுக்கு. பிரபஞ்சத்தின் ஆட்டத்தை உற்று பார்ப்பவருக்கு படிப்பு எதற்கு என்பதுதான் பிற்காலத்தில் நேதி ஆயிற்று.
விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது உண்மையான வாக்கியமாயினும் முளைத்த பயிரை உற்று பார்க்க எல்லோருக்கும் தெரியாது. முளைவிட்ட பயிரும் தன்னை யாரென்று காட்டாது. எல்லா குழந்தைகளையும் போல வேங்கடராமன் உற்சாகத்துடன் ஓடி ஆடினான். நல்ல திடகாத்திரமாக இருந்தான். எல்லா விளையாட்டுகளிலும் மும்முரமாக ஈடுபட்டு ஜெயித்தான். அவன் இருக்கும் பக்கம் சேர்ந்து கொள்ள பையன்கள் ஆசைப்படுவார்கள். கட்சி பிடிக்கிற போது என்ன சேர்த்துக்கோடா, என்ன சேர்த்துக்கோடா என்று கெஞ்சுவார்கள். திருச்சுழியில் 5ஆம் வகுப்பு முடித்துவிட்டு திண்டுக்கல் நகராட்சி பள்ளியில் 6ஆம் வகுப்பு சேர்ந்தான். திண்டுக்கல் இன்னும் பெரிய ஊர். அங்கும் பல நண்பர்கள் சேர்ந்தார்கள். தொடர்ந்து ரமண மகரிஷி நிகழ்வுகளை நாளை பார்க்க இருக்கின்றோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.